astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சனி பகவான், 3ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் புதன், 9ஆம் இடத்துல சுக்கிரன் கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் பார்த்திங்கன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதி புதன் பகவான் பாருங்கள் 9ஆம் இடத்துல ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே செப்டம்பர் 19ஆம் தேதி 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பார்த்திங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? இப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு பாருங்கள் விலகி கொண்டே இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வருங்காலம் இருக்கிறது, அதாவது எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பயிற்சிகள்லாம் பாருங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். ஏன் அப்படின்னா 2025 மார்ச்சுக்கு பின்னால் சனி பகவான் பாருங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தைரியஸ்தானத்தில் அமர இருக்கிறார். கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு 3ஆம் இடம் ரொம்ப சிறப்பு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் 3ஆம் இடத்துல அமரக்கூடிய காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம். இப்போ பாருங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வது பாதசனி. பாதசனியில் நிறைய பேருக்கு பாருங்கள் அவமானம் வரும், கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள்ங்கிறது இருக்கும். ஆனால் 2025 மார்ச்சுக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த பாதசனி காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கால் பாதங்களில் பிரச்சனை வரும், கால் பாதங்களை வலிக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் இப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு 2025 மே வரையும் பாருங்கள் குரு பகவான் 5ஆம் இடத்துல இருப்பார். இது ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார் 9ஆம் பார்வையால். அப்போ குரு பகவான் சப்போர்ட்டாக இருக்கிறது உங்களுக்கு நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கம் இருக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடு போக முடியாதவங்க வெளிநாடு போகலாம். இந்த 2025 மே வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, மேலும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 6ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல தான் இருப்பார். கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு 6ஆம் இடம் ஒரு வலுவான இடம். செவ்வாய் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள் அதிகார பதவிகள் தேடி வரும், மனசில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும், செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் பாருங்கள் வெற்றி வாங்கி சூட முடியும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். அப்போ செவ்வாய் 6ஆம் இடத்துல இருப்பது உங்களுக்கு ஒரு ஊக்கத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கோச்சாரத்தில் செவ்வாய்க்கும் 6ஆம் இடம் ஒரு வலுவான இடம். அப்போ செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் தொட்ட காரியங்கள் வெற்றியில் முடியும்.
அதே போல் சூரியன் பாருங்கள், ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும் சூரியன் 8ஆம் இடத்துல இருப்பார். உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்த்துட்டே இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியும் 8ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. சின்ன சின்ன வழக்குகள் வரும் 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கும்போது. அதே போல் பாருங்கள், ஆபரண வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் மகர ராசிக்காரர்கள். ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் முக்கியமாக பேச்சு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும். ஏன்னா 8ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால, 2ஆம் அதிபதியை பார்க்கறதுனால. அப்போ சூரியன் 8ஆம் இடத்துல இருப்பது வெளிநாடு செல்லக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே சூரியன் 9ஆம் இடத்துக்கு போகிறார் இந்த மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 9ஆம் இடத்துல இருப்பார். இதுவும் பாருங்கள் ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். ஏன் அப்படின்னா அந்த சூரியன் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடையவரும் அந்த இடத்துல இருப்பார். புதன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இந்த மாதம் வலுப்பெற இருக்கிறார். செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். பாருங்கள், இதுவும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஒரு வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு பாருங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். முக்கியமாக ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். என்றைக்கும் 5ஆம் இடம் 9ஆம் இடம்லாம் ஒரு அதிர்ஷ்டமான இடங்க. இந்த மாதம் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இது பாருங்கள் உங்களுக்கு நல்ல கௌரவத்தையும் அந்தஸ்தையும் அதிகாரத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பாக்கியாதிபதி வலுப்பெற்றிருப்பது அவசியம்ங்க. பாக்கியாதிபதி வலுப்பெற்றிருப்பது அதிர்ஷ்டங்க. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 20 நாட்கள் பாருங்கள் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பார் புதன் பகவான். இந்த புதன் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய காலங்கள் பாருங்கள் அமோகமான பணப்புழக்கத்தை கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வான காலங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு பாக்கியாதிபதி புதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும். புண்ணியஸ்தல யாத்திரை செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதனால் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது அதிர்ஷ்டம். அதே போல் பாருங்கள் சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 19ஆம் தேதி பாருங்கள் சுக்கிரன் 10ஆம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். அதுக்கு முன்னால் அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் சுக்கிரன் பாருங்கள் நீச்ச நிலையில் கேதுவை நோக்கி பயணிக்கிறார். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 5க்கும் 10க்கும் அதிபதி. அப்போ 5ஆம் அதிபதி பாருங்கள் நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிக்கிறார். எந்த திட்டம் போட்டாலும் கொஞ்சம் பாருங்கள் யோசனை பண்ணி போடணும். எந்த முடிவெடுத்தாலும் கொஞ்சம் யோசனை பண்ணணும், அவ்வளோதான். அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் மகர ராசிக்காரர்கள். அதே போல் பாருங்கள் 5ஆம் அதிபதி நீச்சம் பெற்று கேதுவை நோக்கி பயணிப்பதனால எடுக்கக்கூடிய முடிவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். 10ஆம் அதிபதி கேது நோக்கி பயணிக்கிறதுனால ஒரு வேலைக்காக எங்கேயாவது பணம் கொடுக்கறது, அதே போல் ஒரு வேலைக்காக அடுத்தவங்களை போய் நாடுவது, இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தடைகள் வரும். யாருக்காகவும் பாருங்கள் பணம் கொடுக்கக்கூடாது. செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் ஒரு வேலைக்காக ஒரு தொழிலுக்காக அடுத்தவங்ககிட்ட முன்பணம் கொடுப்பதை தவிர்க்கணுங்க மகர ராசிக்காரர்கள்.
செப்டம்பர் ஒரு 19ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த காலம் பாருங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பார், 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருப்பார். அப்போ இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு இந்த மாதம் பிற்பகுதியில் பாருங்கள் பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போகிறீங்க. மகர ராசிக்காரர்கள் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை தென்படும். செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் பாருங்கள், முக்கியமாக வந்து மூன்றாம் அதிபதிங்கிறதுனால எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் பாருங்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை பண்ணி எடுக்கணும். இந்த ஷேர் மார்க்கெட்டு கமிஷன் துறையில் இருப்பவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஆபரணங்கள் ஏதாவது காணா போகும், விலை உயர்ந்த செல்போன்கள் காணாமல் போகும், வீட்டில் அழகு பொருட்கள் ஆடம்பர பொருட்கள் நஷ்டமாகும், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் தூக்கம் சம்மந்தமான பிரச்சனை கொஞ்சம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் 19ஆம் தேதி வரையும் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணுங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல் சின்ன சின்ன வழக்குகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரர்கள். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கொஞ்சம் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு. அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. செப்டம்பர் 1, 2, 3, அதே போல் செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். இந்த தேதிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது September 1, 2, September 9, 10, 11, September 14, 15, September 18, 19, September 25, 26, 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.